காலத் ரப்பி அன்னா யகூனு லீ வலதுன் வலம் யம்சஸ்னி பஷர். இறைவா, எனக்கு எப்படி ஒரு மகன் பிறக்க முடியும்? எந்த ஆணும் என்னை தொடவில்லை, எந்த ஆணும் என்னை தொடாத போது எனக்கு எப்படி ஒரு பிள்ளை பிறக்க முடியும் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். அப்போது அல்லாஹ் சொன்னான், கால கதாலிக்கல்லாஹு யஹ்லுகு மா யஷா, அவ்வாறுதான் அல்லாஹ் தான் விரும்புபவற்றை படைக்கின்றான். இதா கதா அம்ரன், ஒரு விஷயத்தை அல்லாஹ் தீர்மானித்து விட்டால் ஃபைன்னமா யக்கூலு லஹு குன் ஃபயகுன், அல்லாஹு தஆலா அதற்கு ஆகு என்று சொல்வான், அது ஆகிவிடும் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய செயற்பாடுகள் அல்லாஹ்வுடைய செயற்பாடுகள் அல்லாஹ் என்ற அல்லாஹ் மாத்திரமல்ல, அல்லாஹ் எப்படி இருப்பான், அவனுடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்பது மட்டுமல்லாது அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளும் கூட மனிதனை விட, மனித ஆய்வை விட மிகவும் வித்தியாசமானது என்று இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். சாதாரணமாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்துதான் ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும். இந்த உண்மையைத்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்து சொன்னார் சொன்னார்கள். அப்போது அல்லாஹு தாலா சொன்னான், அல்லாஹு தாலா படைப்பது இவ்வாறு தான். மனிதனுடைய சிந்தனைக்கும் மனிதனுடைய கருத்துக்கும் மனிதனுடைய சாதாரணமான நடைமுறைக்கும் மிக வித்தியாசமாகத்தான் அல்லாஹ்வுடைய செயற்பாடுகள் இருக்கும் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொன்னார். சூரத்து ஆல இம்ரானில் வருகின்ற இந்த ஏழாவது எட்டாவது வசனங்கள் மறைவான உண்மைகளை விளங்குவது பற்றிய ஒரு முஸ்லிமுடைய நிலைப்பாடு எவ்வாறு மிக தெளிவாக இருக்க வேண்டும் என்ற உண்மையை சொல்கின்றது. இந்த வசனம் சொல்கிறது, ஹுவல்லதி அன்சல அலைக்கல் கிதாப் மின்ஹு ஆயாத்துன் முஹ்கமாத் ஹுன்ன உம்முல் கிதாப் வ உஹரு முத்தஷாபிஹாத். குர்ஆனிலே இரண்டு வகையான வசனங்கள் இருக்கின்றன. உம்மீது அல்லாஹு தாலா இந்த வேதத்தை இறக்கி இருக்கிறான். அதில் ஒன்று மின்ஹு ஆயாத்துன் முஹ்கமாத், ஒரு வகையான வசனம் இருக்கிறது. அது பல கருத்துகளுக்கு இடம் கொடுக்க மாட்டாது, மிகவும் திட்டமட்டமான தெளிவான வசனங்களாக இருக்கும். உகரு முத்தஷாபிஹாத், இன்னும் சில வசனங்கள் இருக்கும், மயக்கமான வசனங்களாக இருக்கும், பல கருத்துகளுக்கு இடம்பாடாததாக இருக்கும், தெளிவாக புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கும். இப்படியான வசனங்களும் அல் குர்ஆனிலே காணப்படும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், فَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِمْ زَيْغٌ فَيَتَّبِعُونَ مَا تَشَابَهَ مِنْهُ இப்திகா அல் ஃபித்னா வ இப்திகா தஅவீலி. யாருடைய உள்ளத்தில் வழி தவறுகின்ற அமைப்பு இருக்கிறதுவோ, வழி தவறுகின்ற ஒழுங்கு அமைப்பு யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதுவோ அவர் இந்த வசனங்களை, அதாவது குழப்பமான வசனங்களை, பல கருத்துகளுக்கான இடமான வசனங்களை தேடித் திரிவார், அதற்கு பொருள் காண வேண்டும் என்பதற்காக.
மனிதர்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உண்டாக்கிவிட வேண்டும் என்பதற்கான இப்படியான வசனங்களை தேடி திரிவார். மிக தெளிவான வசனங்கள் இருக்கும். அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வும் படைப்பினங்களும் வேறுபட்டதுதான் என்பதற்கு நூற்றுக்கணக்கான மிக தெளிவான வசனங்கள் இருக்கும். அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மிகவும் சிக்கலான, புரிந்து கொள்வதற்கு சிரமமான, பல கருத்துகளுக்கு இடம்பாடான வசனங்களை மட்டும் இவர் தேடி போவார். தேடி போய் அவரும் வழிகட்டு மக்களையும் குழப்புவோராக மாறுவார் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்கிறார். ஆனால் அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஒரு ராசிஹூன ஃபில் இல்ம், ஆழமான அறிவு கொண்டவர்கள் இந்த வசனங்களை பொறுத்தவரையில் என்ன நிலைப்பாட்டை இருப்பார்கள்? யக்கூலூன் ஆமன்னா பிஹி, இந்த வசனங்களை நாங்கள் ஈமான் கொண்டோம். குல்லுன் மின் இந்தி ரப்பினா, இவை அனைத்தும் எங்களுடைய இரட்சகனிடத்திலிருந்து வந்தவைதான் என்று அவர்கள் சொல்வார்கள், சொல்லி ஈமான் கொள்வார்கள். அந்த வசனங்களுக்கு என்ன பொருள் என்று தேடி திரியவோ அவற்றின் மூலம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கோ ஆழமான அறிவு கொண்டவர்கள் முயற்சி செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்கின்றார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, வழிகேடான சிந்தனை கொண்டவர்களை, ஷியாக்களை அல்லது அத்துவைத சிந்தனை கொண்டவர்களை அல்லது யாரையும் சரி, இப்படியான பிழையான சிந்தனை கொண்டவர்களை தேடி நீங்கள் பேசி பார்த்தால் உங்களுடைய கருத்துக்கு என்ன ஆதாரம் குர்ஆனில் இருக்கிறது என்று கேட்டால் எப்போதும் அவர்கள் காட்டுகின்ற வசனங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த முத்தஷாபிகாத்தான வசனங்கள், பல கருத்துக்களுக்கு இடப்பாடான மிகவும் மயக்கமான கருத்தை கொண்ட தெளிவான முடிவுக்கு வர முடியாத கருத்துக்களை கொண்ட வசனங்களைத்தான் அவர்கள் தூக்கி கொண்டு வருவார்கள். மிக தெளிவான வசனங்கள் இருக்கும். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு பிள்ளைகள் யாரும் கிடையாது, அவனை போன்று எதுவுமே கிடையாது என்று மிக தெளிவான வசனங்கள் இருக்கு. அவற்றுக்கு பல கருத்துக்கள் கொடுக்க முடியாது, மயக்கமாகவும் இருக்காது. அந்த வசனங்களை இவர்கள் தேட மாட்டார்கள், எடுக்க மாட்டார்கள். எங்காவது போகின்ற ஒரு வசனத்தை, தூரமான ஒரு வசனத்தை, மயக்கமான ஒரு வசனத்தை தான் தங்களுடைய கொள்கைக்கும் சிந்தனைக்கும் ஆதாரமாக அவர்கள் கொண்டு வருவார்கள் என்ற இந்த உண்மையைத்தான் அல்லாஹு தாலா இங்கே சொல்கின்றார். இது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவர் எடுக்க வேண்டிய மிகவும் தெளிவான நிலைப்பாடு. அல்லாஹ்வை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த வசனங்களை தேட வேண்டும்? மிக தெளிவான சூரத்துல் இக்லாஸில் வருகின்ற வசனங்களை, அது போன்ற இன்னும் நூற்றுக்கணக்கான மிக தெளிவான வசனங்களைத்தான் அவர் தேட வேண்டும், படிக்க வேண்டும். கருத்து குழப்பமான தெளிவான கருத்தை கொடுக்க முடியாத சில வசனங்கள் குர்ஆனிலே காணப்படுகின்றன. அல்லாஹ்வுடைய கை என்று சொல்கின்ற வசனங்கள், அல்லாஹ்வுடைய கண் என்று சொல்கின்ற வசனங்கள், இப்படி அல்லாஹ் தாலா வருகிறான் என்று சொல்கின்ற வசனங்கள், அல்லாஹ் அரிசிலே உட்கார்ந்தான் என்று சொல்கின்ற வசனம், இப்படியான முத்தஷாபிகாத்தான் விளங்குவது கொஞ்சம் சிரமமான இப்படியான வசனங்கள் இருக்கு. இந்த வசனங்களை பொறுத்தவரையில் அறிவுள்ளவர்கள் என்ன சொல்வார்கள்? இதற்குரிய பொருள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், இது அல்லாஹ்விடத்தில் இருந்துதான் வந்திருக்கிறது, நாங்கள் இதனை ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டு விட்டு விடுவார்கள். இந்த வசனங்களுக்கு என்ன பொருள் என்று தேடி தெரிய மாட்டார்கள் என்று குர்ஆன் சொன்ன இந்த நிலைப்பாட்டை தான் முஸ்லீம்கள் கண்டிப்பாக பெறுவோம். இந்த நிலைப்பாடு இருந்தால் வழிகேடுகள் தோன்றுவது மிகவும் சிரமமானது என்ற உண்மையைத்தான் அந்த வசனங்கள் எங்களுக்கு சொன்னன. எனவே மறைவான உலகை பொறுத்தவரை, மலாய்க்கத்துகளை பொறுத்தவரை, ஜின்களை பொறுத்தவரை, அல்லாஹ்விடமிருந்து வஹி எப்படி இறங்குகிறது என்பதனை பொறுத்தவரை, சொர்க்கத்தை பொறுத்தவரை, நரகத்தை பொறுத்தவரை, அல்லாஹ்வை பொறுத்தவரை, இந்த பகுதிகளை பொறுத்தவரையில் அந்த தெளிவற்ற பூர்ணமான தெளிவில்லாத அல் குர்ஆன் வசனங்கள் அல்லது ஹதீஸ் வசனங்களை பொறுத்தவரையில் இந்த நிலைப்பாடைத்தான் எடுக்க வேண்டும் என்று மேலே சொன்ன வசனங்கள் எங்களுக்கு சொன்ன. இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வை பொறுத்தவரையில் அல் குர்ஆனிலே காணுகின்ற இரண்டாவது விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் தாலா எப்பொழுதும் அல்லாஹ்வை மனிதர்களோடு தொடர்புபட்டவனாகத்தான், மனித விவகாரங்களில் கவனம் செலுத்துபவனாகத்தான் அல்லாஹ்வை அல் குர்ஆன் நிறைய வசனங்களிலே விளக்கி இருக்கிறது. உதாரணத்துக்கு மதீனாவிலே ஒரு சின்ன குடும்பத்தில் நிகழ்ந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதற்காக அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனங்களை இறக்கிறார். கது சமி அல்லாஹ் உள்ள கது சமி அல்லாஹ் கவுல் அல்லத்தி துஜாதிலுக ஃபீ ஜௌஜிஹா வ தஷ்தகி இலல்லாஹ். தன்னுடைய கணவனை பற்றி உங்களோடு வாதாடி அவனை பற்றி அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்ற அந்த பெண்ணின் பேச்சை அல்லாஹ் கேட்டான் என்று ஒரு பெண் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து வீட்டுக்கு வந்து தன்னுடைய கணவனை பற்றி முறையிட்ட போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ பொறுமையாக இரு என்று உபதேசித்தார். அப்போது அந்த பெண், அப்படியானால் நான் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறான் முறையிடுகிறேன் என்று சொன்னார். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா அந்த சின்ன குடும்பத்தின் குடும்ப பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்த வசனத்தை இறக்கி வைத்தார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹ் தாலா மதீனாவிலே இருந்து ஒரு சின்ன குடும்பத்துடைய பிரச்சனை, அந்த குடும்பத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கூட குர்ஆனுடைய வசனத்தை இந்த சூரத்துல் முஜாதலாவின் ஆரம்ப வசனங்களை இறக்கி வைத்தார். எனவே இந்த வகையில் தான் அல் குர்ஆன் மனிதர்களோடு முஸ்லீம்களோடு மிகவும் நெருக்கமான தொடர்பை அல் குர்ஆனின் ஊடாக அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான் என்று நாங்கள் வருகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த சமயத்தில் இப்னு உம்மி மக்தூம் என்று ஒரு சஹாபியோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட முறை அவ்வளவு தூரம் பொருத்தமானது அல்ல என்று கண்டபோது அல்லாஹ் தஆலா அந்த நிகழ்ச்சியை சொல்லியும் அபசவத்த வல்லா அன்ஜாஹுல் ஆம், ஒரு குருடர் வந்ததற்காக அவர் முகம் சுளித்தார், புறக்கணித்தார் என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தார்.
எனவே இந்த வகையில் மனிதர்களோடு அல்லாஹ் தாலா மிகவும் நெருக்கமான தொடர்பை பேணி வருகின்றார் என்று குர்ஆனுடைய நூற்றுக்கணக்கான வசனங்கள் சொல்லும். உஹது யுத்தத்தை பற்றியும் பத்ர் யுத்தத்தை பற்றியும் ஹுதைபியா உடன்படிக்கையோடு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை பற்றியும் இப்படியான பல்வேறு சம்பவங்களின் ஊடாக அல்லாஹு தாலா மனித வாழ்க்கையோடு மனித நடத்தைகளோடு அல்லாஹ் தொடர்பு கொள்கிறான் என்பதனை அல் குர்ஆனிலே பார்க்கிறோம். இந்த உண்மையை பேண வேண்டும் என்றுதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதாவது இந்த குர்ஆன் வசனங்கள் அந்த சமூகத்திலே இறங்கி கொண்டிருந்த போது அந்த சமூக மக்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், நாங்கள் பேசுவதை கேட்டுக் கொண்டிருக்கிறான், எங்களை அல்லாஹ் வழி நடாத்துகிறான், நாங்கள் விடுகின்ற பிழைகளை சுட்டி காட்டுகின்றான், நாங்கள் செய்கின்ற யுத்தங்களை பார்க்கின்றான், நாங்கள் வீட்டிலே பிரச்சனை பட்டுக் கொண்டால் அதற்கு தீர்வு சொல்கிறான் என்றுதான் இந்த மக்கள் காணுவார். இப்படியான தொடர்பை பேண வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. அல்லாஹ் எங்களை பார்க்கிறான், எங்களுக்கு தீர்வு சொல்கிறான், எங்களை வழிநடத்துகிறான். இந்த உண்மையை ஒரு முஸ்லீம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. அதற்கு மாற்றமாக அல்லாஹ் எப்படி இருப்பான், அல்லாஹ் அரிசியில் எப்படி உட்கார்ந்தான், அல்லாஹ்வுடைய பண்புகளுடைய உண்மையான நிலைமை என்னது, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதுவா இல்லையா, இப்படியான தீர்வு காண முடியாத பிரச்சனைகளில் தலையிட்டு பிளவுபட்டு புலம்பி பிரச்சனைப்பட்டு பல்வேறு பிரிவுகளாக பிரிவதனை அல்லாஹ் ஒருபோதும் விரும்பவில்லை. அல்லாஹ் விரும்பாத இந்த பிரச்சனைகளை ஆராய முற்பட்ட போதுதான் முஸ்லிம் சமூகம் பல்வேறு துண்டு துண்டாக பிரிவுகளாக மாறியது. எவ்வாறு இந்த உலகம் தோன்றியது? அல்லாஹ் இந்த உலக பொருளாக தோன்றினானா அல்லது வேறு வகையில் இந்த உலகம் தோன்றியது? இப்படி தேவையில்லாத பிரச்சனைகளில் அல்லது முடிவு காண முடியாத பிரச்சனைகளில் மனிதர்கள் புகுந்த போதுதான், முஸ்லிம் சமூகம் புரிந்த போதுதான் இப்படியான பிளவுகள் தோன்றின. சஹாபாக்கள் இதனை பொருட்படுத்த, இத்தகைய பிரச்சனைகளை பொருட்படுத்தவே இல்லை. அவர்கள் நேரடியாக அல்லாஹ் எங்களோடு தொடர்பு வைத்திருக்கிறான் என்பதனை உணர்ந்தார். அல்லாஹ் எங்களை பார்க்கிறான், எங்களுக்கு தீர்வு சொல்கிறான். நாங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற போது கூட அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். அங்கு நாங்கள் எதுவும் தவறு இழைத்தால் அதனையும் அல்லாஹ் குர்ஆனாக இறக்கி விடுகிறான். நாங்கள் பத்ரிலோ உஹதிலோ ஏனைய யுத்தங்களை கலந்து கொள்கின்ற போது அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். அவை சரியா பிழையா என்பதனை சொல்லி அல்லாஹ் எங்களை நெறிப்படுத்துகின்றான் என்ற உண்மையைத்தான் அந்த ஆரம்ப கால முஸ்லிம் சமூகம் கண்டது. இனி நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று அத்வைத கொள்கை ஏன் பிழையானது, ஏன் வழிகேடானது என்பதனை ஏற்கனவே சொன்ன உண்மைகளிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வை ஒருவனாக கண்டு அவன் வேறானவன், பொருட்கள் வேறானவை, இந்த உலகத்தையும் இந்த பொருட்களையும் இயக்குபவனாகத்தான் அல்லாஹ் இருக்கிறான் என்பது குர்ஆன் வசனங்கள் சொல்கின்ற மிக தெளிவான உண்மை. ஆனால் அத்வைத கொள்கை பொருட்களும் கடவுளும் ஒன்றானவைகளே என்று சொல்கின்ற போது இது நிச்சயமாக இஸ்லாமிய ரீதியாக மிகவும் முரண்பட்ட கொள்கையாக மாறுகிறது. இந்த கருத்தை ஏற்கனவே நாங்கள் சொன்னோம். அத்வைத கொள்கை ஏன் பிழையாகிறது என்பதனை இன்னொரு வகையில் நாங்கள் விளங்க விளங்கப்படுத்தினால் விளக்கினால், பிரபஞ்சம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்ற பின்னணியிலிருந்துதான் அத்வைத கொள்கை தோன்றியது என்று நாங்கள் சொன்னோம். இல்லாமையிலிருந்து பொருட்கள் தோன்ற முடியாது, எனவே கடவுள் தான் பொருட்களாக மாறினான் என்று அத்வைத கொள்கை சொல்வதாக நாங்கள் சொல்றோம். ஆனால் அல் குர்ஆன் இந்த பகுதியில் என்ன சொல்கிறது என்று நாங்கள் பார்த்தால், சூரத்துல் பக்கராவின் நூத்தி பதினாறு நூத்தி பதினேழாவது வசனங்களில் அல்லாஹு தாலா இப்படி சொல்கின்றான். ஒக்காலு இத்தஹதல்லாஹு வலதா சுப்ஹான பல்லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த் குல்லுன் லஹு கானிதூன் பதீஉஸ் ஸமாவாத்தி வல் அர்த் வைதா கதா அம்ரன் ஃபைன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன். வானங்கள் பூமியை எந்த முன்மாதிரியும் இல்லாமல் படைத்தவன் அல்லாஹ். பதீஉஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியை எந்த விதமான முன்மாதிரியும் இல்லை, ஏற்கனவே ஒரு பொருளை வைத்துக் கொண்டு அதனை பார்த்து படைத்தது அல்ல, எந்த பொருளும் இல்லாத போது, எந்த விதமான முன்மாதிரியும் இல்லாத போது புதிதாக படைத்தவன் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு எப்படி படைத்தான்? இந்த இடத்தில் தான் அந்த அத்வைத கொள்கை அந்த சிந்தனைக்கு வந்தது. அல்லாஹ் சொல்கின்றான், எப்படி அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை படைத்தான்? அப்ப அல்லாஹ் விளக்கம் சொல்கின்றான், வைதா கதா அம்ரன், அல்லாஹ் ஏதாவது ஒரு விடயத்தை தீர்மானித்தால் ஃபைன்னமா யக்கூலு லஹு குன் ஃபயகுன், ஆகு என்று சொல்வான், அந்த விடயம் ஆகிவிடும். இப்படித்தான் அல்லாஹ் படைத்தான். இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் நாடினான், அது உருவாகியது. எப்படி உருவாகியது? அது மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். மனிதர்கள் பொருட்களை இன்னொரு பொருள் இருந்தான் படைப்பார், மூலப்பொருள் இல்லாமல் மனிதர்களால் படைக்க முடியாது. ஆனால் அல்லாஹு தாலா இந்த பிரபஞ்சத்தை படைக்கும் போது மூலப்பொருட்கள் இல்லாமல் அல்லாஹ் நாடிய போது இந்த பிரபஞ்சம் உருவாகியது. அல்லாஹ் தான் இந்த பிரபஞ்ச பொருட்களாக மாறினான் என்றிருந்தால் இந்த வசனத்தில் அல்லாஹ் அதனை தெளிவாக சொல்லியிருப்பான். ஆனால் இங்கு அல்லாஹ் சொல்கின்றான், வானங்கள் பூமியை எந்த முன்மாதிரியும் இல்லாமல் படைத்தவன் அல்லாஹ். அவன் இந்த உலகத்தை படைக்கின்ற போது நாடினான், ஆகு என்று சொன்னான், அது ஆகிவிட்டது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் மிகவும் தெளிவாக சொல்கின்றான். எனவே இப்படி குர்ஆன் தெளிவாக சொல்கின்ற போது அல்லாஹ் தான் பிரபஞ்ச பொருளாக மாறினான் என்று சொல்வது அல் குர்ஆனுடைய இந்த நேரடி வசனத்துக்கு முழுமையாக முரணாக அமைகின்றது.
இரண்டாவது, அல் குர்ஆன் அல்லது இஸ்லாம் அல்லாஹ்வை ஒரு தனி ஆளுமையாக சொல்கின்றது. அல்லாஹ்வை ஒரு தனியான ஆளுமையாக சொல்கின்றது. அதாவது அல்லாஹ் குறிப்பிட்ட பண்புகளை சொல்கிறது. அல்லாஹ் கேட்பவன், அல்லாஹ் பார்ப்பவன், அல்லாஹ் சக்தி உள்ளவன், அல்லாஹ் உயிர் உள்ளவன், இப்படி அல்லாஹ்வுக்கென்று தனியான பண்புகளை சொல்கிறது. அலீமுன், பசீருன், ஹையுன், காதிருன் என்று தனியான பண்புகளை சொல்கின்றது. எனவே அல்லாஹ் தாலா ஒரு தனி ஆளுமை என்று அல் குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக விளக்குகின்றன. எப்ப எனவே தனி ஆளுமையாக அல்லாஹ்வை விளக்குகின்ற போது, குர்ஆனும் சுன்னாவும் தனி ஆளுமையாக அல்லாஹ்வை விளக்குகின்ற போது, எப்படி நாங்கள் அல்லாஹ் மரமாக, அல்லாஹ் மனிதனாக, அல்லாஹ் மிருகமாக மாறினான் என்று எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் சக்தி உள்ளவன், அல்லாஹ் அறிபவன், அல்லாஹ் கேட்பவன் என்று அல்லாஹ்வுக்கென்று தனித்தனியான பண்புகளை சொல்லிவிட்டு பிறகு அல்லாஹ்வை பொருட்களாக மாற்றி சொல்வது எப்படி சாத்தியமாக மாறும்? எனவே அல்லாஹ்வை தனி ஆளுமையாக சொல்லிவிட்டார். இஸ்லாமிய பாஷையில் சொன்னால் அல்லாஹ்வை ஒரு தாத்தாக குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ்வுக்கு சிஃபாத்துகள் இருக்கிறது, பண்புகள் இருக்கிறது. அந்த சிஃபாத்துகள் இருக்கின்ற தாத்தும் அல்லாஹ் கொண்டவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் ஒரு தனியான ஆளுமை. ஏனைய பொருட்கள் கலப்பது இந்த வகையில் எந்த வகையிலுமே சாத்தியமானது அல்ல என்று அல் குர்ஆனுடைய இந்த பின்னணியிலிருந்து நாங்கள் விளக்குகின்றோம். அந்த வகையில் இப்படி சொன்னால் அல்லாஹ் தான், அல்லாஹ் யார் என்று கேட்டால் அதான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் என்றால் என்ன என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொன்னால், இப்போது அல்லாஹ் ஒரு தனியான ஆளுமை, அல்லாஹ் தனித்தனி பண்புகளை கொண்ட தனியான ஆளுமை என்று சொல்வது எந்த வகையிலும் சாத்தியமானது அல்ல. எனவே இந்த வகையில் குர்ஆன் சொல்கின்ற அல்லாஹ்வுக்கும் இந்த அத்வைதம் சொல்கின்ற கடவுள் கொள்கைக்கும் இடையில் நேரடி முரண்பாடு இருக்கிறது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். கடைசியாக அல் குர்ஆனில் மிகவும் தெளிவாக முதலாவது சூறாவிலிருந்து, சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து கடைசி சூறா வரையில் ஆயிரக்கணக்கான வசனங்கள் அல்லாஹ்வையும் படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தை வேறுபடுத்தி தொடர்ந்து சொல்லிக் கொண்டு போகும். ஒரு ரெண்டு இடங்களில் அல்ல, ஆயிரக்கணக்கான இடங்களில் சொல்லும். முதலாவது வசனமே அப்படித்தான் ஆரம்பிக்கும். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், உலகங்கள் அனைத்தையும் படைத்து ரட்சிக்கின்ற அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் என்று சொன்னால் அல்லாஹ் வேறு பிரபஞ்சம் வேறு என்பது மிகவும் தெளிவான விஷயம். இப்படி அந்த வசனத்திலிருந்து தொடங்கி, அந்த சூரத்துல் ஃபாத்தியாவின் முதலாவது வசனத்திலிருந்து தொடங்கி கடைசி வசனம் வரை, அல் குர்ஆனுடைய கடைசி வசனம் வரையில் அல்லாஹ் தாலா இந்த கருத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வருகிறார். குல், கடைசி சூரா என்னது? குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ்.
பிரப்பின்னாஸ் மனிதர்களுடைய இரட்சகன், இலாஹின்னாஸ் மனிதர்களுடைய கடவுள், மலிக்கின்னாஸ் மனிதர்களுடைய அரசன் என்று மனிதர்கள் வேறு, மனிதனுடைய அரசனாகிய அல்லாஹ் வேறு என்று அல்லாஹ் தாலா கடைசி சூறாவில் கடைசி வசனத்திலும் அப்படி சொல்கின்றார். இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வசனங்கள் அல்லாஹ்வையும் பிரபஞ்ச பொருட்களையும் வேறுபடுத்தியே சொல்லி வருகிறது. எனவே இந்த வகையில் அத்வைத கொள்கை மிகவும் தவறான வழிகேடு என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வசனங்கள் அல்லாஹ்வையும் படைப்பினங்களையும் வேறுபடுத்தி சொல்கின்ற போது விதிவிலக்காக ஒரு ரெண்டு இடங்களில் மட்டும் காணப்படுகின்ற ஆயத்துக்களை அல்லது ஹதீஸ்களை கொண்டு வந்து அவற்றை முதன்மைப்படுத்தி ஆயிரக்கணக்கான வசனங்களை பின்தள்ளி சொல்வது எந்த வகையிலும் ஆதாரபூர்வமான நல்ல ஆய்வாக இருக்க முடியாது. கடைசியாக நாங்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், சூஃபித்துவ அறிஞர்கள் அத்வைத கொள்கையை ஒரு ஆன்மீக அனுபவமாக சொல்வார்கள். ஆன்மீக ரீதியான ஒரு பக்குவ நிலைக்கு வருகின்ற போது பொருட்களுக்கு மத்தியில் வித்தியாசம் பாராட்டாமல் எல்லாமே கடவுளாக காண முடியும் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் இதனை நாங்கள் ஒத்துக்கொள்வது பல நியாயங்களினால் சாத்தியமானது. முதலாவது நியாயம், இது ஒரு மனிதனுடைய அனுபவம். அது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணாக இருக்கின்ற போது நாங்கள் ஒருபோதும் அதனை ஒத்துக்கொள்ள முடியாது. இரண்டாவது, ஆன்மீக அறிஞர்கள் அல்லது சூஃபித்துவ அறிஞர்கள் என்பவர்கள் பல நூற்றுக்கணக்கானவர்கள். அவர்களில் ஒரு சாரார் தான் இப்படி கடவுளும் பொருட்களும் ஒன்று என்று ஆன்மீக அனுபவம் பெற்றவர்கள். அதற்கு நேரே முரணாக சூஃபித்துவ சிந்தனையில் சூஃபித்துவ பக்குவத்தில் மிக உயர்ந்த நிலை நிலையை அடைந்த பல அறிஞர்கள் கடவுள் வேறு படைப்பினங்கள் வேறு என்று சொல்லியிருக்கிறார். எனவே எந்த சூஃபித்துவ அறிஞரை ஏற்றுக்கொள்வது? நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல முஹியுத்தீன் இப்னு அரபி என்பவர் மட்டும்தான் உலகத்தில் சூஃபித்துவ அறிஞர் என்பது அல்ல. அவரை தவிர இன்னும் நிறைய சூஃபித்துவ அறிஞர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாரும், அவர்கள் அதிகமானவர்கள் கடவுள் வேறு பொருட்கள் வேறு என்ற கருத்தை தான் விளக்கினார். எனவே இது சூஃபித்துவ அறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து ஏகோபித்து கண்ட ஆன்மீக அனுபவம் அல்ல. எல்லா ஆன்மீக எல்லா சூஃபித்துவ அறிஞர்களும் ஆன்மீக அனுபவமாக அத்வைத கொள்கையை சொன்னார்கள் என்று நாங்கள் சொல்வது சிறப்பு. எனவே இந்த வகையில் அவர்களுக்கு மத்தியிலேயே, சூஃபித்துவ அறிஞர்களுக்கு மத்தியிலேயே முரண்பாடான ஒரு சிந்தனை தான் இந்த அத்வைத கொள்கை. எனவே அவர்களில் யாரையும் நாங்கள் ஏற்பது சிரமம்.
குர்ஆனும் ஹதீஸும் என்ன தெளிவாக சொல்கிறது என்று காண்பதுதான் இங்கு முக்கியமானது. அந்த வகையில் அத்துவைத கொள்கை குர்ஆனுடைய ஹதீஸுடைய சிந்தனைக்கு மிகவும் முரணானது என்பது மட்டுமல்ல, அது ஒரு குஃபுராகவும் அமையும். பொருட்களை, மனிதனையும் அல்லது மிருகங்களை அல்லது தாவரங்களை கடவுளாக கண்டால் அது எந்த வகையிலும் இஸ்லாத்துக்கு உடன்பாடான சிந்தனை அல்ல, மிக மோசமான குஃபுராகத்தான் மாறும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இத்தோடு நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். இந்த பாடத்தை நாங்கள் மிகவும் மேலோட்டமாக இந்த கருத்தை மட்டும் சொல்லக்கூடிய வகையில் தான் இங்கே சொன்னோம். மனிதனுடைய ரூஹ் எவ்வாறு மனிதனுக்கு வந்தது என்பது பற்றிய விளக்கம் தேவை. அல்லாஹ்வுடைய ஒரு பகுதியாக அது மனிதனுக்கு வழங்கப்பட்டது என்று சிலர் கூறுகின்றனர். ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய ஒரு பகுதியாக மனுஷனுக்கு ரூஹு வரையல் அந்த அது மனுஷனை அல்லாஹ்வாயிருவான் கடைசியில். அல்லாஹ்வுடைய ஒரு பகுதி, ஒரு பாட்டு ஒன்று மனுஷனுக்கு வந்தா அல்லாஹ்வுடைய பண்புகளும் ஆற்றலும் சக்தியும் கொண்டவனாக மனுஷன் மாறுவான். ஒரு நாளும் அப்படி இல்லை. அது அல்லாஹ் விசேஷமாக படைச்சு மனுஷனுக்கு கொடுத்தது. விசேஷமாக படைச்ச அந்த கருத்தை காட்டுவதற்குத்தான் வனஃபக்து ஃபீஹி மிர் ரூஹி, என்னுடைய ஆன்மாண்டு அல்லாஹ் சொல்றான். அப்படி இல்லாம ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய ஆன்மாட கொஞ்சத்தை எடுத்து எனக்கு கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பிரித்து தந்தன்னு கருத்தால் அப்படியாக இருந்தால் மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள் நிறைய இருக்கும். அப்படி ஒரு நாளும் இஸ்லாமிய அறிஞர்கள் விளக்கு கொடுக்கல. இது ஒரு வழிகேடான விளக்கம். இப்ப நீங்க இதுல தந்த அந்த கருத்து ஒரு வழிகேடான விளக்கம். சில சூஃபித்துவ அறிஞர்கள் இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார். ஆனால் அது எந்த வகையில இஸ்லாம் ஒத்துக்கொள்ற கருத்து அல்ல. அது உங்களுக்கு தெளிவு, நான் விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய ஒரு பாட்டுண்டா என்ன அது? நீங்க சும்மா யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ்வுடைய ஒரு பகுதின்னு எடுத்தது எப்படி கருத்து சொல்ற? அல்லாஹ்வுடைய உயிர்ட ஒரு பகுதி ஒன்று எடுத்து உங்களுக்கு தந்தண்டா ஒரு பயங்கரமான விஷயமா போகுமே. இப்ப எல்லாருக்கும் ஒரு ஒரு துண்டு. அப்ப எவ்வளவு பாட்டு வந்து அல்லாஹ்விடமிருந்து கோடிக்கணக்கான மனிதர்கள், கோடிக்கணக்கான மனிதர்களுக்கும் ஒரு ஒரு துண்டு அல்லாஹ் கொடுத்தா எவ்வளவு கொடுத்தான் அவன் பாட்டில இருந்து. ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான மிகவும் புறம்பான ஒரு கருத்தாக பார். எனவே அல்லாஹ் தஆலா ஒரு நாளும் அவன் எதையுமே மனிதர்களுக்கோ யாருக்குமோ கொடுக்கல. அல்லாஹ் அவன் தனியானவன், அவனுடைய உயிரும் அவனுடைய ஆன்மாவும் தனியானது. மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆன்மா அல்லாஹ் விசேஷமாக படைத்தது. எனவே தான் மிருகங்களை விடவும் தாவரங்களை விட, தாவரங்களுக்கு உயிர் இருக்குது, மிருகங்களுக்கு உயிர் இருக்குது. ஆனா மனிதனுடைய மனிதன் பெற்றிருக்கிற உயிரை போல அவை இல்லை. மனிதன் இந்த ஒழுக்க உணர்வு, மனிதன் இருக்கிற அந்த அறிவு சக்தி, இது மிருகங்களுக்கு தாவரங்களுக்கு ஒன்றுக்கும் இல்லை. அது மனிதன் இருக்கிற சுதந்திர உணர்வு, சுயமாக இதனை செய்யக்கூடிய உணர்வு, இதுகள் மிருகங்களுக்கு தாவரங்களுக்கு இல்லை. எனவே இது அல்லாஹ் தஆலா மனுஷனுக்கு விசேஷமாக கொடுத்திருக்கிறார். எனவேதான் மனிதன் அவற்றை விட வேறுபட்டிருக்கிறார். எனவே இது அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்விடமிருந்து பிரிந்து வந்த ஒரு பாட்டல் மாற்றமாக அல்லாஹ் தஆலா விசேஷமாக படைத்த ஒன்று என்று கொள்வதுதான் மிக பொருத்தமாக அமையும்.